மானங்கெட்ட பயல பண்ணி பய பண்ணி விட்டே திங்கிற பய சாவலா பிடிச்சி ஆக்கி தின்னு விட்டான் நேற்றுக்கு முந்தா நாள். நான் இன்னும் ரெண்டு வாரம் கழித்து போகும்போது அடித்து ஆக்கி திம்போம், இந்த வெயில் காலம் குறையட்டும், இந்த குளிர் காலம் வரட்டும், பனிக்காலம் வரட்டும், அப்போ ஆக்கிக்குவோம் சாவலை அப்படின்னு நிப்பாட்டியிருந்தேன்.
ஆடா?
சாவ கோழி.
ஆடா?
ஆ இந்த நாய்வோ இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு இப்போ வச்சுக்கிட்டு அடுத்தவங்க கோழியை திருடி திங்கலாமா? அந்த இந்த இந்த தொண்டை மட்டும் ருசி, அப்புறம் போனால் கசம். ஆ இப்படியும் நாய்வ வாழ்கிறானுவோ.
அதுவும் சரி.
அட புறம்போக்கு நாய்வோல.
ஆ, உங்கள் வீட்டில் அப்படி பண்ணுவாங்களா?
ஆ இந்த இந்த மாதிரி பண்ணுறானு நாய்வோ,
சொந்தக்காரராக தான் இருக்கு.
திருட்டு நாய்வோ, இதெல்லாம் ஒரு பொழப்பா? கோழி கேஸு பொல்லா கேஸு பார்த்துக்க, தூக்கி வச்சு உள்ளே வச்சு குத்து குத்துன்னு குத்துனானே அந்த மாதிரி நாயை. இதெல்லாம் ஆயி அப்போ நல்ல புத்திமதி சொல்லி வளர்த்துருந்தா அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. அதை சமைச்சு கொடுக்குறா பாரு ஒரு பொம்பளை.
சரி, ஆறுனா திங்கிறதானே விடு.
யாரு சொன்னாலும் திங்கிறதா? கோழியை மவன் கஷ்டப்பட்டு வளர்த்தான், அரிசி போட்டு அது போட்டு இது போட்டு, இந்த குஞ்சு இந்த விற்க இந்த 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 கரண்ட்டு குஞ்சு விற்கிறதுல கலர் கலராக அந்த குஞ்சு பத்து நாலு குஞ்சு வாங்கி விட்டு அதில் வளர்த்தான். அதில் மூணு சேவை ஒரு பொட்டை, அதை எதோ ஒன்று ஃபஸ்ட்டு பராந்து தூக்கிட்டு போட்டு மிச்சம் மூணு வளர்ந்துச்சு.
ஐயோ,
நல்லா பெரிய பெரிய கோழியாச்சு, நல்லா முக்கால் கிலோ வரும் இருந்துச்சு. சரி இந்த இந்த வெயில் காலம் முடியட்டும், அப்புறமேல ரெண்டு வாரம் கழித்து ஊருக்கு போகும்போது ஆக்கிக்குவோம் அப்படின்ட்டு நிப்பாட்டிட்டு வந்தேன். அந்த நாசமாக போகிறவன் அந்த நாய் வாய்க்கார பையன் எந்த பையன் ஆக்கி சொன்னான்னு தெரில. அந்த பொம்பளை ஆக்கி கொடுக்குறா பாரு, அந்த பொம்பளை அவ்வளோ ஏன்டா திருட்டு கோழி அடுத்த கோழி ஆக்கி திங்கிற மாதிரி ருசியாக இது நான் நல்லா இருக்குன்னா ஆ காது க இங்கே பேச காது கேட்காது அந்த நாய்களுக்கு.
அவ ஊருக்கு போனீங்க பேசி விடு, இங்கே வேறு காதா கேட்குது. ஆமாம், ஊருக்கு போனேன்னு நல்லா பேசி.
ஐயோ இதெல்லாம் ஒரு பொழப்பா நாய்களுக்கு. சரி.